வெயில் காலம் வந்துட்டா காய்கறிகள் கம்மியாக தான் கிடைக்கும். வெயில் காலத்துல கிடைக்கிற காய்கறிகள் பொதுவா எல்லாத்துக்கும் பிடிக்காது, சுரக்காய் மாதிரி. ஸோ இன்னைக்கு நான் ஒரு நல்ல சுரக்காய் ரெசிபியை ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு நம்ம சுரக்காய் கேரட் கபாபை செய்ய போறோம். சுரக்காய யாருக்கு தான் தெரியாது? ஆனா சுரக்காய லாங்கின்னு கூட சொல்லுவாங்க. இங்க நான் இந்த சுரக்காய துருவி எடுத்திருக்கேன். அப்புறம் கேரட்டையும் துருவி வச்சிருக்கேன். ஆனா சுரக்காய துருவினதுக்கு அப்புறமா அதுல இருக்கிற நிறைய தண்ணீரை வெளியில கொண்டு வர அதை கொஞ்சமா புழிஞ்சு வச்சுக்கலாம். இல்லாட்டி கபாப்ல ரொம்ப தண்ணியா மாத்தி விட்டுரும். ஸோ இங்க நான் தோராயிரமா ஒரு இருநூறு கிராம் துருவன சுரக்காய எடுத்திருக்கேன். இப்போ இதுல சேர்க்க தோராயிரமா ஐம்பது கிராம் கேரட்டை எடுத்திருக்கேன். இதையும் துருவி வச்சிருக்கேன். இப்போ நான் இங்க பச்சை வெங்காயத்தை எடுத்திருக்கேன். நல்லா சின்னதாவே வெட்டி வச்சிருக்கேன். நீங்க உலர்ந்த வெங்காயத்தை கூட யூஸ் பண்ணலாம். நிறைய கொத்தமல்லி தலைய எடுத்திருக்கேன். அது கூட இஞ்சி பூண்டை நான் நசுக்கி எடுத்திருக்கேன். இப்ப இதுல நான் எல்லா உலர்ந்த மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். இங்க நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளை சேர்த்துக்கிறேன். நீங்க பச்சை மிளகாயையும் யூஸ் பண்ணலாம். இது சுமாரா ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இங்க நான் ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள்ளை சேர்த்துக்கிறேன். இந்த கபாப்ல இது ரொம்ப சுவையா இருக்கும். இப்ப எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். இப்ப இதுல நான் பைண்டிங்காக நான் அரை கப் கடலை மாவை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அதை நான் முதல்ல பச்சையா வறுத்து எடுத்திருக்கேன். ஒரு கடாயில எண்ணெயோ இல்லாட்டி நெய்யோ சேர்க்காம கடலை மாவை போட்டு லேசா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கபாபை நான் எண்ணெயில பொரிச்சு எடுக்க போறதில்ல. நீங்க எண்ணெயில பொரிச்சு எடுக்கிறீங்கன்னா இப்படி வறுக்கலாம் வேண்டாம். பச்சையான கடலை மாவை பயன்படுத்திக்கலாம். மைதா, வெள்ளை ரவை எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்ப கடைசியா லேசான புளிப்பு கொடுக்க இங்க நான் மாதுளை விதைகளை பயன்படுத்த போறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கலவையில நான் இது வரைக்கும் உப்பை சேர்க்கல. இப்ப நான் கடைசியா சேர்த்துக்கிறேன். ஏன்னா முதலையே உப்பை சேர்த்தா சுரக்காய் நிறைய தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அப்படிலாம் நமக்கு வேண்டாம்.
இத பாருங்க, நான் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம உப்பு சேர்த்ததுமே சுரக்காய் நிறையாவே தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமா இந்த கபாபுக்கு வடிவத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் ஷாலோ ஃப்ரைய பண்ணலாம். உங்க விருப்பப்படி எந்த வடிவத்தையும் கொடுக்கலாம். இன்னைக்கு நான் அதை ஓவல் ஷேப்ல செஞ்சுக்கிறேன். வாங்க இப்ப கபாபை ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். இப்ப கபாபை ஷாலோ ஃப்ரை பண்ண ஒரு கடாயில நான் கொஞ்சமா எண்ணெயை எடுத்திருக்கேன். ஒரு மூணு நாலு டீஸ்பூன். இந்த கபாபை நம்ம நெய்லையும் வறுத்துக்கலாம். அதோட சுவையுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நான் இந்த கபாபை ரெண்டு பக்கத்துலயும் மிதமான தீயில ஏழு எட்டு நிமிஷங்கள் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கிறேன். இப்ப மேலையும் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கலாம். இந்த மாதிரி. இங்க பாருங்க, நான் திருப்பி போட்டு இருக்கேன். ஒரு நல்ல கலர் வந்திருக்கு. ரொம்ப அருமையான கபாப் சமைச்சு தயாரா இருக்கு. எவ்வளவு அழகான கலர் வந்திருக்குன்னு இப்ப பாருங்க. சூடான சுரக்காய் கபாப் ரெடி. பார்க்கும்போது இது சுரக்காயில செஞ்சதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நான் வெஜிடேரியன் லுக்ல இருக்கு. நான் இத சட்னி கூட பரிமாற போறேன். ஆனா நீங்க கெச்சப்போட கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ மேல இருந்து கொஞ்சம் சாட் மசாலாவை தூவிக்கிறேன். இப்ப இங்க தயாராயிருச்சு சூடான சுரக்காய் கபாப். நான் சீக்கிரமா சுட சுட சாப்பிட போறேன். ரொம்ப ருசியா இருக்கு. சுரக்காயில செஞ்சதுன்னே சொல்ல முடியாது. நல்லா இருக்கு.